கனி காணுதல். சித்திரை வருட பிறப்பு அன்னைக்கு பலரது வீட்டிலும் கனி காணுதல் நடைபெறது வழக்கம். புத்தாண்டிற்கு முதல் நாளே பூஜை அறையில் அலங்கரித்து வச்சிருக்கிற மங்கள பொருட்களை காண செய்யறதே கனி காணுதல். பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்கு வைத்துள்ள மங்கள பொருட்களையும் முதல் முதலாக பார்க்க வேண்டும். நம் வீட்டு குழந்தைகளையும் பார்க்க செய்ய வேண்டும். நீங்களும் புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவே பூஜை அறையை சுத்தம் பண்ணி ஒரு கண்ணாடி முன்னாடி அரிசி, மஞ்சள், உப்பு, நாணயங்கள், மங்கள பொருட்கள், எல்லா விதமான பழங்கள்னு வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த நிலை கண்ணாடி வழியாக அனைத்து பொருட்களையும் பார்த்துட்டு உங்கள் முகத்தையும் பார்க்கறது சிறப்பு. இவ்வாறு செய்தால் வருடம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கும், சுபகாரியங்கள்லாம் நடைபெறும் அப்படின்றது முன்னோர்களுடைய நம்பிக்கை. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்.